இப்போ நாம் பார்க்க போகிறது பார்லி அடை. இந்த ரெசிபி வந்து எனக்கு என்னோடய பொண்ணு தான் சொல்லி கொடுத்தா. கடவுளே வந்து ரெசிபி கொடுத்தாலும் அதில் ஒரு சின்ன மாற்றமாவது செய்யறது என்னோடய ஸ்டைலு. சரி, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்கோ. முதல்ல தானியங்களெல்லாம் ஊற வைக்கலாம். ஒரு கப்பு பார்லி, ஒரு கப்பு இட்லி அரிசி, கால் கப்பு துவரம்பருப்பு, கால் கப்பு உளுத்தம்பருப்பு, கால் கப்பு பயத்தம்பருப்பு, கால் கப்பு கடலைப்பருப்பு, வெந்தயம் கொஞ்சோண்டு, காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஓவர் நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். மறுநாளைக்கு கார்த்தால் அரைக்கிறதுக்கு முன்னாடி நான் எப்போவுமே அடைக்க அரைச்சேன்னா ஒரு கைப்பிடி கருகப்பிலையை சேர்த்து அரைச்சி விட்ருவேன். ஒரு கைப்பிடி கருகப்பிலை, அதுக்கப்புறம் இந்த ஊற வச்சது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துட்டு, அதே மாதிரி நான் என்ன பண்ணுவேன், யூஸ்வலாக ஒரு கோதுமை இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி கோதுமையும் சேர்த்துப்பேன். இங்கே கோதுமை இல்லை, அதனால் கோதுமை ரவை இருந்தது. அதனால் அரைச்சதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன கப்பு கோதுமை ரவையும் சேர்த்து உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சாயங்காலத்துக்குள்ளே கொஞ்சம் புளிக்க ஆரம்பிச்சிடுது. சாதாரணமாகவே நமக்கு இட்லி அரிசி இருக்கு இல்லையா, அதுதான் புளிக்காது. இந்த பார்லி அப்புறமா வந்து இந்த தானியங்கள்லாம் இருக்கு இல்லையா, சிறுதானியங்கள், அதெல்லாம் போட்டால் சீக்கிரம் புளிச்சிடும். நைட்டு அதை எடுத்து பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா அடை வார்த்தை ரொம்ப நல்லா இருந்தது. வெளியில் நல்ல கிறிஸ்பாக இருந்தது, உள்ளே சாஃப்டாக சூப்பராக இருந்தது. இது வந்து நான் என்ன வேரியேஷன் பண்ணேன்னா, என் பொண்ணு வந்து அதில் இட்லி அரிசி சேர்க்காம அரைச்சிருந்தாளாம். இந்த இட்லி அரிசி சேர்த்தது அது ரொம்ப நன்னா வந்ததுன்னு அவளே சொன்னான். பார்லி வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது. அதனால் நல்ல ஒரு 10 நாளைக்கு ஒருக்காவோ ஒரு தரம் செஞ்சு சாப்பிட்லாம். அவள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. பண்ணி பாருங்கோ, சூப்பராக இருக்கும்.